ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய அணிக்கு எதிராக champions trophy தொடர் லீக் போட்டியில் தோல்வி அடைந்ததன் காரணத்தினால தற்போது பாகிஸ்தான் நாட்டில் முழுக்க முழுக்க ஒரு பதற்றமான சூழல் நிலவி இருக்குது. அது மட்டும் இல்லாது தற்போது துபாயில் தாங்கள் தங்கியிருக்கக்கூடிய ஹோட்டலை விட்டு வெளியேற முடியாத நிலைமையும் ஏற்பட்டிருக்கு. இதற்கெல்லாம் முக்கியமான காரணமே இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு தற்போது பாகிஸ்தான் முன்னாள் வீரரான ஷோயப் அக்தர் அவர்கள் ரொம்பவே கோபமாக பேசியிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையே நடைபெற்ற champions trophy தொடர் லீக் ஆட்டத்தில் இந்திய அணி பாகிஸ்தான் அணியை ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்திட்டாங்க. இந்த போட்டியில் முதல்ல பேட்டிங் பண்ண பாகிஸ்தான் அணி இந்திய அணியுடைய ச பந்து வீச்சை சமாளிக்க முடியாமல் இருநூத்தி நாற்பத்தி ஓரு ரன்களை எடுத்து அனைத்து விக்கெட்டையும் இழந்துட்டாங்க. இந்திய அணி தரப்பில் குல்தீப் யாதவ் மூன்று விக்கெட்டுகளையும் ஹார்திக் பாண்டியா இரண்டு விக்கெட்டுகளையும் கைப்பற்றியிருந்தாங்க. அதற்கு பிறகு இருநூத்தி நாற்பத்தி இரண்டு ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற இலக்கை நோக்கி களமிறங்கின இந்திய அணியில் கேப்டன் rohit sharma இருபது ரன்கள் ஆட்டம் இழக்க, மற்றொரு துவக்க ஆட்டக்காரரான subhman gill நாற்பத்தி ஆறு ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்துட்டாங்க. மறுபுறம் பார்த்தீங்கன்னா ஸ்ரேயஸ் ஐயர் ஐம்பத்தி ஆறு ரன்களை எடுக்க virat kohli அவர்கள் நிலைத்து நின்று கடைசி வரை ஆட்டம் இழக்காமல் இருந்து நூற்றி பதினோரு பந்துகளில் நூறு ரன்களை குவிச்சு இந்திய அணி வெற்றிக்கு முக்கிய காரணமாக இருந்தாங்க. இதன் மூலமாக அவங்க இந்த ஒரு போட்டியில் மட்டுமே பல சாதனைகளையும் வந்து பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாது சச்சின் டெண்டுல்கர் அவர்களுக்கு பிறகு இந்திய அணி தரப்பில் பதினாலாயிரம் ரன்களை கடந்த வீரர் அப்படின்ற பெருமையை பெற்றிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது மூன்றாவது இடத்துல இருக்காங்க. இந்திய அணி பேட்டிங் பண்ண வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிச்சினுடைய தன்மை வந்து பவுலிங்க்கு சாதகமாக கொஞ்சம் மாறுச்சு. இருந்தாலும் virat kohli அவர்கள் ரொம்பவே திறம்பட விளையாண்டு அதிகமாக டாட் பால்ஸ் விளையாடாமல் சிங்கிள் ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இதுதான் பாகிஸ்தான் பந்து வீச்சாளர்களுக்கு பெரிய ஒரு பதற்றத்தை வந்து ஏற்படுத்தி அவங்களுடைய பவுலிங் யூனிட்டே கொலாப்ஸ் பண்ணிருச்சு அப்படின்னே சொல்லலாம். பிச்சினுடைய தன்மை பேட்டிங்க்கு கடினமாக இருந்த போதிலுமே சிங்கிள்ஸ் ரொட்டேட்ஸ் பண்ணுவதை மட்டுமே virat kohli அவர்கள் நிறுத்தவே இல்லை. இதுதான் இந்திய அணிக்கு பெரிய அளவில் அந்த சுச்சுவேஷனில் கை கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். தற்போது இந்த போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் நாட்டிலேயே ஒரு ரொம்ப ஒரு பதற்றமான சூழல் வந்து ஏற்பட்டிருக்கு. காரணம், நடப்பு சாம்பியனான பாகிஸ்தான் தற்போது லீக் சுற்றோடு வெளியேற வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாது தற்போது இந்த போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் துபாயில் இந்திய ரசிகர்கள் வெகுவாக தங்களுடைய கொண்டாட்டத்தை வெளிப்படுத்திய போது பாகிஸ்தான் ரசிகர்களுக்கும் இந்திய ரசிகர்களுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டு பல பேர் அங்கே அந்த மோதலின் காரணத்தினால பலத்த காயமடைஞ்சிருக்காங்க. இதனால் தற்போது தாங்கள் தங்கியிருக்கக்கூடிய ஹோட்டலை விட்டு வெளியேற முடியாத நிலைமைக்கு தற்போது பாகிஸ்தான் வீரர்கள் தற்போது தள்ளப்பட்டிருக்காங்க. பாகிஸ்தான் வீரர்கள் மீது தற்போது தாக்குதல் நடத்துவதற்கு அங்கு திட்டங்கள் நடப்ப நடைபெற்று இருப்பதால் தற்போது அங்கு இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு தகவல் வர தற்போது பாகிஸ்தான் வீரர்கள் பாதுகாப்பான இடத்துல தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. இது குறித்து தற்போது பேசியிருக்கக்கூடிய முன்னாள் வீரர் சோயப் அக்தர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்திய வீரர்கள் எப்படி டாட் பால்ஸ் அதிகமாக விளையாடாமல் ஒவ்வொரு சிங்கிளாக ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்களோ அந்த ஒரு விஷயத்தை தான் செய்யாமல் பாகிஸ்தான் பேட்ஸ்மேன்கள் ரொம்பவே தவறு பண்ணிட்டாங்க.
ஆரம்பத்திலேயே அதிகமான டாட்ஸ் பால் விளையாடியதன் காரணத்தினால பிற்பாதியில் அவங்க அடித்து விளையாட முற்பட்டு அவங்களுடைய விக்கெட்டையும் இழந்து இந்த போட்டியில் தோல்வியை தழுவி தொடரை விட்டு வெளியேறக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க அப்படின்னும், தொடருக்கு பிறகு ஒட்டுமொத்தமாக பாகிஸ்தான் அணியில் இருக்கக்கூடிய அனைத்து வீரர்களையும் நீக்கிவிட்டு இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா மட்டும்தான் பாகிஸ்தான் அணியை மீட்டு கொண்டு வர முடியும் அப்படின்னு தற்போது ஷோயப் அக்தர் பேசியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.